இன்றைக்கி ரொம்ப சூப்பரான அதே சமயம் நல்ல சிம்பிளான சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்புக்கெல்லாம் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான Egg Recipe பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். நான் பொடியாக நறுக்குன ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டை இதில் சேர்க்க போகிறேன். கூடவே ஒரு 2 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நான் ஒரே ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நான் ஒரு 2 சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டு ஒரு நிமிஷத்துக்கு மூடி குக் பண்ணலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இப்போது தண்ணி எல்லாம் நல்லா சுண்டிடுச்சு, எண்ணெயும் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. இப்போது திருப்பி இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது இந்த மசாலாவை நல்லா மேஷ் பண்ணி விடலாம். இது நல்லா குழ குழன்னு ஆகணும், அந்த அளவுக்கு மேஷ் பண்ணி விடுங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி மேஷர் இருந்தால் இந்த மேஷர் வச்சு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன சில்வர் கப் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கிளறிடலாம். இப்போது நாம் மேஷ் பண்ண இந்த கிரேவியை நடுவில் கொண்டு வந்துடலாம். நான் ஒரு 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு 3 முட்டையை உடச்சிடலாம். இப்போ ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை அப்படியே தூவி விட்ட மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இதை பொறுமையாக அப்படியே ஸ்க்ராட்ச் பண்ணி விடுங்க. இதை நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி இந்த மாதிரி கொத்தி விட்டுடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நான் 2 முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இதில் அப்படியே சீவல் போட்டு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம முட்டையை இந்த மாதிரி சீவல் போட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொத்தி விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நான் கொத்தமல்லியை ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான road style egg podimas ready.